எல்லையற்ற மௌனம் அந்த பெரும் கூட்டத்துல அப்ப குடிகொண்டிருந்துச்சு. இருளடைந்த பாதாள புத்த விகாரத்துல அவர்களை முன்னதா ஊருக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா இப்படி இரு புறத்திலும் சூழப்பட்ட வேங்கி சைனியம் பரஞ்சோதியார் தம்ம சேனாதிபதி பதவியிலிருந்து விடுதலை செய்யும்படி அவங்க வந்த வழியா காஞ்சிக்கு திரும்பி செல்ல புறப்படுவதா பல்லவ வீரர்கள்ல சிலர் சந்தேகித்தது மாதிரி சேனாதிபதி பரஞ்சோதியுடைய உடம்புக்கு ஒன்றுமில்லை. அவரோட தேகம் சௌக்கியமாத்தான் இருந்துச்சு. ஆனா அவருடைய மனத்திலேதான் சௌக்கியம் இல்லை, சாந்தமும் இல்லை. தம்முடைய கூடாரத்துல தன்னந்தனியா பரஞ்சோதி உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு தூக்கம் வரல. அவரோட மனக்கண் முன்னாடி வாதாபியுடைய வீடுகள் பற்றி எரியும் காட்சியும், ஸ்திரீகளும் குழந்தைகளும் வயோதிகர்களும் அலறிக்கொண்டு ஓடுற தோற்றமும், பல்லவ வீரர்கள் வாதாபியின் எரிகிற வீடுகளிலும் கடைகளிலும் புகுந்து கொள்ளையடிக்கிற காட்சியும், தலைவேறு கைவேறு கால்வேறாக கிடந்த உயிரற்ற வீரர்களுடைய தோற்றமும், இரத்த வெள்ளம் ஓடுற காட்சியும் மாறி மாறி வந்து கொண்டிருந்துச்சு. இந்த கோரமான காட்சிகளோடு இருளடைந்த பாதாள புத்த விகாரத்துல சிவகாமியின் மீது விஷக்கத்தியை எரிய போன நாகநந்தியின் தோற்றமும், விஷக்கத்தியை காட்டிலும் குரூரமான நஞ்சு தோய்ந்த சொல்லம்புகளை அந்த பேதை பெண் மீது மாமல்லர் பொழிந்த சம்பவமும், கத்தியால குத்தப்பட்டு தரையில செத்து கிடந்த கண்ணபிரானுடைய களை இழந்த முகமும் இடையிடையே அவருடைய உள்ளத்துல தோன்றுச்சு. இவ்வளவுக்கும் மேலா நெற்றியில வெந்நீரும் தேகமெல்லாம் ருத்ராட்ச மாலையும் அணிந்து கையில உழவார படை தரித்து சாந்தமும் கருணையும் பொழிந்த திருமுகத்தோடு விளங்கிய திருநாவுக்கரசர் பெருமான் சேனாதிபதி பரஞ்சோதியை அன்போடு நோக்கி, அப்பனே, நீ எங்கே இருக்கிறாய்? என்ன காரியம் செய்கிறாய்? போதும், வா. உனக்காக எத்தனை நாள் நான் காத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு கேட்டுக்கொண்டே இருந்தாரு. பரஞ்சோதி அதுக்கு, குருதேவா, இன்னும் அறுபது நாழிகை நேரம்தான், பிறகு தங்களிடம் வந்து சேர்ந்து விடுகிறேன் அப்படின்னு மறுமொழி சொல்லிக் கொண்டிருந்தாரு. சிவகாமி தேவியை விடுதலை செய்து ஆயனர்கிட்ட சேர்ப்பித்து அவர்களை முன்னதா ஊருக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா பரஞ்சோதி பொறுக்கி எடுத்த வீரர்கள் அடங்கிய படையோடு மேற்கு நோக்கி போனாரு. வேங்கியிலிருந்து வர சளுக்கர் சைனியத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதித்தவர்மரோடு சேர்ந்துகிட்டாரு. வாதாபி தகனம் ஆரம்பமான மூன்று நாளைக்கெல்லாம் வேங்கி சைனியம் வந்து சேர்ந்துச்சு. அந்த சைனியம் பெரும்பாலும் யானைப்படையும் குதிரைப்படையும் அடங்கியது. மேற்படி சைனியத்துடைய தலைவர்கள் புலிகேசியுடைய மரணத்தையும் வாதாபி கோட்டையுடைய வீழ்ச்சியையும் அறிந்து கொண்டதும் பின்னோக்கி திரும்பி போக பார்த்தாங்க. பரஞ்சோதியுடைய முன் யோசனை அதற்கு இடம் கொடுக்கல. ஆதித்தவர்மரை நின்ற இடத்திலேயே நிற்க விட்டு பரஞ்சோதி விரைந்து வளைந்து சென்று வேங்கி சைனியத்தை பின்னோக்கி செல்ல முடியாம தடுத்தாரு.
இப்படி இரு புறத்திலும் சூழப்பட்ட வேங்கி சைனியம் வேறு வழி இல்லாம சரணாகதி அடைஞ்சது. அந்த சைனியத்தை சேர்ந்த பதினாயிரம் யானைகளும் முப்பதினாயிரம் குதிரைகளும் ஒரு சேதமும் இல்லாம பல்லவர்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த மாபெரும் காணிக்கைய மாமல்லர்கிட்ட ஒப்புவித்ததும் பரஞ்சோதியார் தம்ம சேனாதிபதி பதவியிலிருந்து விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொண்டார். இத்தனை காலமும் ராஜ்ய சேவை செய்தாகிவிட்டதுன்னு இனிமேல் சிவபெருமானுக்கு அடிமை பூண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வாழ்க்கை நடத்த விரும்புவதாகவும் தெரிவித்துக் கொண்டார். மேற்படி வேண்டுகோள் மாமல்லருக்கு அதிகமான ஆச்சரியத்தை கொடுக்கல. சென்ற சில காலமாகவே பரஞ்சோதியுடைய மனப்போக்கு மாறி வைராகியம் அடைந்து வருவதை மாமல்லர் கவனித்து வந்தார். அதனால அவருடைய வேண்டுகோளை மறுக்காம, சேனாதிபதி, தங்கள் இஷ்டப்படியே ஆகட்டும். ஆனால் எரிந்து அழிந்த வாதாபியின் மத்தியில் நமது சிங்கக்கொடியை ஏற்றும் வைபவத்தை மட்டும் நடத்திவிடுங்கள். அப்புறம் விடை தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேற்படி கொடியேற்று விழா மறுநாள் சூரியோதயத்துல நடைபெறுவதா இருந்துச்சு. இதனாலதான் பரஞ்சோதி இன்னும் ஒரே ஒரு நாள் அப்படின்னு ஜபம் செஞ்சுட்டு இருந்தாரு. மறுதினம் காலையில உதித்த சூரிய பகவான் சில நாளைக்கு முன்பு வாதாபி நகரம் இருந்த இடத்துல, நேற்றெல்லாம் சாம்பலும் கரியும் கும்பல் கும்பலா கிடந்த இடத்துல கண்ணை கவரும் அதிசயமான காட்சி ஒன்றை கண்டார். பல்லவ பாண்டிய சேனா வீரர்கள் வாளும் வேலும் ஏந்தி வரிசை வரிசையா அணிவகுத்து நின்னாங்க. அவங்களுக்கு பின்னாடி அழகா அலங்கரிக்கப்பட்ட போர் யானைகளும் புரவிகளும் நிறை நிறையா கண்ணு கெட்டிய தூரம் நின்னுச்சு. இந்த சேனா சமுத்திரத்துக்கு மத்தியில அலைகடலுக்கு நடுவே தோன்றும் கப்பலின் கூம்ப போல ஒரு புத்தம் புதிய சிற்ப வேலைப்பாடு அமைந்த ஜெயஸ்தம்பம் கம்பீரமா நின்னுச்சு. லட்சக்கணக்கான வீரர்கள் அந்த இடத்துல கூடியிருந்த போதிலும் கப் சிப் என்ற நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. சிறிது நேரத்துக்கெல்லாம் கூட்டத்தின் ஒரு முனையில கலகலப்பு உண்டாச்சு. பேரிகைகள் அதிர்ந்துச்சு. எக்காளங்கள் முழங்குச்சு. சக்கரவர்த்தியோட வருகைக்கு அறிகுறியான மேற்படி வாத்திய கோஷத்தை கேட்டதோ அந்த லட்சக்கணக்கான வீரர்களின் கண்டங்களிலிருந்து ஏக காலத்துல வாதாபி கொண்ட மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க அப்படிங்கிற கோஷம் கிளம்பி மேல வானமண்டலம் வரை போய் நாலா திசைகளிலும் பரவி படர்ந்து எங்கெங்கும் எதிரொலியை உண்டாக்குச்சு.
வாதாபி கொண்ட மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க!
சேனாதிபதி பரஞ்சோதி, இலங்கை இளவரசர் மானவன்மர், வேங்கியரசர் ஆதித்தவர்மன் இவங்க எல்லாம் பின்தொடர மாமல்ல சக்கரவர்த்தி ஜெயஸ்தம்பத்தின் அடியில வந்து நின்ன உடனே மறுபடியும் ஒரு தடவை ஜெய கோஷம் கிளம்பி எட்டு திக்குகளையும் கிடுகிடுக்க செஞ்சுது. சப்தம் அடங்கியது மாமல்லர் சுற்றிலும் நின்றவர்களை பார்த்து சில விஷயங்களை சொன்னாரு. தாமும் பரஞ்சோதியும் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி மாறு வேடம் பூண்டு அவங்க இப்ப நிக்கிற அந்த இடத்துக்கு வந்திருந்ததையும், அந்த சமயம் அங்க வேறொரு ஜெயஸ்தம்பம் நின்றதையும், அதுல புலிகேசி மகேந்திர பல்லவரை முறியடித்தது பற்றிய பொய்யான விவரம் எழுதப்பட்டிருந்ததையும், அந்த ஜெயஸ்தம்பத்தை பெயர் தெரிந்து அதனிடத்துல பல்லவ ஜெயஸ்தம்பத்தை நிலைநாட்டுவதுன்னு தாமும் சேனாதிபதியும் சபதம் செய்ததையும், அந்த சபதம் இன்று நிறைவேறி விட்டதையும் குறிப்பிட்டு இந்த மாபெரும் வெற்றிக்கெல்லாம் முக்கிய காரண புருஷரான சேனாதிபதி பரஞ்சோதிதான் அந்த ஜெயஸ்தம்பத்துல பல்லவ சைனியத்துடைய வெற்றி கொடியை ஏற்றுவதற்கு உரிமையுடையவர் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. சக்கரவர்த்திக்கும் சேனாதிபதிக்கும் ஏதாவது மனவேற்றுமை ஏற்பட்டிருக்கிறதோ அப்படிங்கிறத பற்றி பல்லவ வீரர்களுக்கு இடையில சந்தேகம் ஏற்பட்டிருந்ததை பார்த்தோம் அல்லவா? அதனால இப்ப ஜெயஸ்தம்பத்துக்கு பக்கத்துல சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் சேர்ந்து நிற்பதை பார்த்ததுமே அந்த வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகம் ஏற்பட்டுச்சு. சேனாதிபதியை பத்தி சக்கரவர்த்தி கூறியதை அருகிலே நின்று நல்லா கேட்டவர்களும் தூரத்துல நின்று அரைகுறையா கேட்டவர்களும் கூட அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செஞ்சாங்க. சேனாதிபதி புதிய ஜெயஸ்தம்பத்தின் மீது பல்லவ சிம்மக்கொடியை உயர்த்தினப்ப சேனா வீரர்களுடைய குதூகலம் வரம்பு கடந்து பொங்கி ஜெயகோஷமாகவும் வாழ்த்துரைகளாகவும் வெளியாச்சு. பேரிகை முழக்கங்களும் வாத்திய கோஷங்களும் லட்சக்கணக்கான கண்டங்களிலிருந்து கிளம்பிய ஜெயத்வனிகளும் அவற்றின் பிரதித்வனிகளுமா சேர்ந்து சிறிது நேரம் காது செவிடுபட செஞ்சது. சப்தம் அடங்கும் வரையில பொறுத்திருந்த மாமல்லர் கடைசியா அன்னைக்கு அந்த வீரர்கள் கிட்ட விடை பெறுவதற்கு முன்னாடி வருத்தமான விஷயத்தை தாம் தெரிவிக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிற பூர்வ பீடிகையோட ஆரம்பிச்சு, இத்தனை காலம் தம்மோடு இருந்து இரவு பகல் சேவை புரிந்து இந்த மகத்தான வெற்றியை பெற்றுக் கொடுத்த பரஞ்சோதியார் இப்ப தம்மிடம் விடுதலை கேட்கிறார்னு, அவரோட உள்ளம் சிவபக்தியில ஈடுபட்டிருக்கிறதுன்னு, சிவனடியார சேனை தலைவரா வைத்திருப்பது பெரும் குற்றமாகும்னு, ஆகையால அவருக்கு விடுதலை கொடுத்துவிட தாம் சம்மதித்து விட்டதாகவும், நாளைக்கு காலையில அவர் தம்மையும் பல்லவ சைனியத்தையும் பிரிந்து தனி வழியா தீர்த்த யாத்திரை போகிறார்னு, வீரர்கள் எல்லாரும் உற்சாகமா அவருக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும்னு தெரிவித்தார். தாம் தெரிவித்த விஷயம் அவ்வளவா அந்த வீரர் கூட்டத்துல உற்சாகம் உண்டு பண்ணவில்லைங்கிறதையும் பார்த்தார். எல்லையற்ற மௌனம் அந்த பெரும் கூட்டத்துல அப்ப குடிகொண்டிருந்துச்சு. அடுத்த நிமிஷம் ஆஜானுபாகுவா நெடிதுயர்ந்த மாமல்ல சக்கரவர்த்தி தம்மை விட குட்டையான சேனாதிபதி பரஞ்சோதியை மார்புற தழுவி கொண்டப்ப மறுபடியும் அந்த சேனா சமுத்திரத்துல கோலாகல துவனிகள் எழுந்துச்சு. அன்னைக்கெல்லாம் மாமல்லர் பல்லவ பாண்டிய வீரர்களுக்கும் படைத்தலைவர்களுக்கும் பரிசுகள் வழங்குவதில் ஈடுபட்டிருந்தார். வாதாபி எரிய தொடங்கிய நாளிலிருந்து பல்லவ சைனியத்தோடு வந்திருந்த நூறு பொற்கொள்ளர்கள் ஆயிரம் வீரர்களின் உதவியோடு தங்கத்தை உருக்கி புதிய சிங்கமுத்திரை போட்ட பொற்காசுகள் தயாரிப்பதில் ஈடுபட்டிருந்தாங்க. வாதாபி அரண்மனைகளிலிருந்தும் சளுக்க சாம்ராஜ்ய பொக்கிஷங்களிலிருந்தும் கைப்பற்றிய ஏராளமான தங்க கட்டிகளையும் பொன் ஆபரணங்களையும் பெரிய கொப்பரைகளில் போட்டு பிரம்மாண்டமான அடுப்புகளில் தீ மூட்டி உருக்குனாங்க. உருக்கிய பொண்ணை நாணயம் வார்ப்பதற்காக அமைக்கப்பட்ட அச்சுகளில் ஊற்றி எடுத்து லட்ச லட்சமா களஞ்சு நாணயங்களை செய்து குவித்து கொண்டிருந்தாங்க.
ஒவ்வொரு பல்லவ பாண்டிய வீரனுக்கும் அவனவன் தானே சேகரித்து கொண்ட செல்வத்தை தவிர தலைக்கு பத்து பொற்களஞ்சுகள் அளிக்கப்பட்டுச்சு. போர் வீரர்களுக்கு மேற்கண்டவாறு பரிசு அளித்ததுக்கு அப்புறமா படைத்தலைவர்களுக்கும் சிறந்த வீர செயல்கள் புரிந்தவர்களுக்கும் விசேஷ பரிசுகள் அளிக்கப்பட்டுச்சு. யானைகளும் குதிரைகளும் சுமக்கக்கூடிய அளவு செல்வங்களும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டுச்சு. துங்கபத்திரைக்கும் கிருஷ்ணை நதிக்கும் அப்பால பல்லவ ஆதிக்கத்துக்கு உட்பட்ட விஸ்தாரமான பிரதேசங்களை எல்லாம் வேங்கிய தலைநகராக்கி கொண்டு சர்வாதிகாரத்தோடு ஆளும்படியா ஆதித்தவர்மர் நியமிக்கப்பட்டார். இலங்கை இளவரசன் மானவன்மருக்கு தக்க வெகுமதி அளிப்பது பற்றி மாமல்லர் யோசிச்சப்ப, பிரபு, என் தந்தை வீற்றிருந்து அரசாண்ட இலங்கை சிம்மாசனம்தான் நான் வேண்டும் பரிசு, வேறு எதுவும் வேண்டாம்னு மானவன்மர் சொல்லிட்டாரு. கடைசியில மாமல்லர் பரஞ்சோதியை பார்த்து சொன்னாரு, நண்பரே, இந்த மகத்தான வெற்றி முழுவதும் தங்களுடையது. எனவே இந்த வெற்றியின் மூலமாக கிடைத்த அளவில்லாத செல்வங்களும் உங்களுடையவைதான். முப்பதினாயிரம் யானைகள், அறுபதினாயிரம் குதிரைகள், காஞ்சி அரண்கள் எல்லாம் கொள்ளாத அளவு நவரத்தினங்கள், அளவிட முடியாத தங்கம், வெள்ளி ஆபரணங்கள், இவையெல்லாம் நமக்கு இந்த போரிலே லாபமாக கிடைத்திருக்கின்றன. இவற்றில் ஒரு பகுதியையாவது தாங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐயாயிரம் யானைகளும் பதினாயிரம் குதிரைகளும் அவை சுமக்கக்கூடிய செல்வங்களும் தங்களுக்கு அளிப்பதென்று எண்ணியிருக்கிறேன் அப்படின்னு மாமல்லர் சொல்லிட்டு இருந்தப்பவே அவரை மேல பேச விடாதபடி தடுத்து பரஞ்சோதி சொன்னாரு. பல்லவேந்திரா, மன்னிக்க வேண்டும். தங்களிடம் நான் கோருவது முக்கியமாக தங்களுடைய தங்கமான இருதயத்தில் என்றைக்கும் ஒரு சிறு இடம்தான். அதற்கு மேலே நான் கோருகிற பரிசு ஒன்றே ஒன்று இருக்கிறது. அதுவும் வாதாபி கோட்டையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருளேதான் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னாரு. ஆஹா, அது என்ன அதிசய பொருள் அப்படின்னு மாமல்லர் வியப்போடு கேட்டாரு. அந்த பொருள் இதோ வரும் மூடு பல்லக்கில் இருக்கிறது அப்படின்னு பரஞ்சோதி சொன்னதும் நாலு வீரர்கள் ஒரு மூடு பல்லக்கு கொண்டு வந்து இறக்குனாங்க. பல்லக்க திறந்ததும் அதுக்குள்ள நாம ஏற்கனவே பார்த்த விநாயகர் விக்கிரகம் இருந்துச்சு. வாதாபி கோட்டை வாசல்ல இருந்த அந்த விக்கிரகத்துக்கு தாம் பிரார்த்தனை செய்து கொண்டதை பத்தி பரஞ்சோதி சொல்லி அதை தம்மோடு கொண்டு போய் தாம் பிறந்து வளர்ந்த செங்காட்டங்குடி கிராமத்துல பிரதிஷ்டை செய்ய விரும்புவதாகவும் தெரிவித்தார். மேற்படி விக்கிரகத்தை தவிர வாதாபி நகரத்திலிருந்து கவரப்பட்ட வேறு எந்த பொருளும் தமக்கு வேண்டியதில்லைன்னு பரஞ்சோதி கண்டிப்பா மறுத்துட்டாரு. வேற வழி இல்லாம மாமல்லர் பரஞ்சோதியுடைய விருப்பத்துக்கு இணங்க வேண்டியதா போச்சு. பரஞ்சோதி ஸ்தல யாத்திரை போகிறப்ப இரண்டு யானை, பன்னிரண்டு குதிரை, நூறு காலாள் வீரர்கள் ஆகிய பரிவாரங்களை மட்டும் உடன் அழைத்து செல்ல வேண்டும்னு மாமல்லர் பிடிவாதம் பிடிச்சு தம்முடைய நண்பரை இணங்கும்படி செஞ்சாரு.
மறுநாள் மத்தியானம் மாமல்லரும் பல்லவ சைனியமும் அவங்க வந்த வழியா காஞ்சிக்கு திரும்பி செல்ல புறப்படுவதா திட்டமாகி இருந்துச்சு. பரஞ்சோதியார் துங்கபத்திரை கரையோடு சென்று ஸ்ரீசைலம் முதலிய கஷேத்திரங்களை தரிசித்து விட்டு வர்றதுக்காக அன்னைக்கு காலையிலேயே தம்முடைய சிறு பரிவாரத்தோடு புறப்பட்டாரு. புறப்படுறதுக்கு முன்னாடி மாமல்லர்கிட்ட கடைசியா விடை பெற்றுக் கொள்றதுக்காக சக்கரவர்த்தியின் கூடாரத்துக்கு பரஞ்சோதி வந்தப்ப பல்லவ பாண்டிய வீரர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டை எல்லாம் மறந்து அங்க கூட்டம் கூடிட்டாங்க. பரஞ்சோதியுடைய புதிய தோற்றம் அவர்களை சிறிது நேரம் திகைப்படைய செஞ்சுது. கத்தி, கேடயம், வாள், வேல், தலைப்பாகை, கவசம், அங்கி இவற்றையெல்லாம் களைந்தெறிஞ்சிட்டு பரஞ்சோதி நெற்றியில வெந்நீர் தரித்து தலையிலும் கழுத்திலும் ருத்ராட்சம் அணிந்து பழுத்த சிவபக்தரின் தோற்றத்துல விளங்குனார். அவரோட திருமுகம் நேற்று வரை இல்லாத பொலிவோடு சுடர் விட்டு பிரகாசிச்சுது. சற்று நேரம் திகைத்து நின்ற வீரர்களை பார்த்து பரஞ்சோதி கும்பிட்டதும், சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க, வாதாபி கொண்ட மகாவீரர் வாழ்க அப்படின்னு கூவுனாங்க.
சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க! வாதாபி கொண்ட மகாவீரர் வாழ்க!
பரஞ்சோதி அவங்கள கைகூப்பி வணங்கி அமைதி உண்டு பண்ணினாரு. அதுக்கப்புறமா, நண்பர்களே, இன்று முதல் நான் சேனாதிபதி இல்லை, தளபதியும் இல்லை. சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்யும் தொண்டர் கூட்டத்தில் அடியேன் ஒரு சிறு தொண்டன் அப்படின்னு சொன்னாரு. அளவில்லாத வியப்புடனும் பக்தியுடனும் இதை கேட்டுக்கொண்டு நின்ற பல்லவ வீரர்கள்ல ஒருத்தன் அப்ப ஒரு அமர கோஷத்தை கிளப்புனான். சிவனடியார் சிறு தொண்டர் வாழ்க அப்படின்னு அவன் கம்பீரமா கோஷித்தத நூறு நூறு குரல்கள் திருப்பி கூவுச்சு. சிறு தொண்டர் வாழ்க, சிவனடியார் சிறு தொண்டர் வாழ்க அப்படின்னு கோஷம் நாலாபுறத்திலும் பரவி ஆயிரம் ஆயிரம் குரல்கள்ல ஒலித்து எதிரொலிச்சுது.
சிறுத்தொண்டர் வாழ்க! சிவனடியார் சிறுத்தொண்டர் வாழ்க!
பரஞ்சோதியார் தம்முடைய சிறிய பரிவாரத்துடனும் வாதாபி விநாயகருடனும் நெடுந்தூரம் போய் கண்ணுக்கு மறையிற வரையில சிறுத்தொண்டர் வாழ்க அப்படிங்கிற சிரஞ்சீவி கோஷம் அந்த சேனா சமுத்திரத்துல திரும்ப திரும்ப எழுந்து கொண்டே இருந்துச்சு.